அதுக்கப்புறம் தண்ணி வந்து உள்ள வர ஆரம்பிச்சு அதனால இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த கிளைண்ட்ஸ் இதுக்கு அதுக்கு
போனுக்கு கொஞ்சம் கீழே இருக்குண்ணே.
அது ஆமா, அதை கட் பண்ணிட்டு அதை அப்படியே கன்வே பண்ணி போட்டுருக்கோம்.
அண்ணா கொஞ்சம் ஃபோனை கீழே இருக்குண்ணே. ஆமாம் ஆமாம்.
அந்த சன்ஸ் வந்து அப் டு சி வரையும்
ஒரு வாரத்தில் கொஞ்சம் அப்பப்போ நம்ம டீசல் பண்ணுறதுக்கு பிளான்
பண்ணாலும் மேலே இன்ஃப்ளோ இல்லாதனால
இங்கே முட்டாங்கடா இவங்களை ஏற்றிட்டு யார் இது தலை பாச கொஞ்சம் பின்னாடி எடு பாச.
சார்
மச்சரா இருப்பா. மகேஷ் அல்ல தெரியுமாடா? வாடா பக்கம் எடுத்துக்கோ. அரே சிச்சினே. தாமோதரனுக்கு எல்லாத்தையும் அவசரம் தான். ஏன்பா?
கிராமம் இந்த அறுபத்தொம்போது கிராமம் இல்லை, திருவள்ளூர் மாவட்டம் அந்த வடிகட்டு இந்த மொத்தம் ஒழுங்காக ஓட்டினா தான், பார் மொத்தம் ஒன்று ஓட்டினா தான் அந்த மக்கள் வாழ்வாதாரம் நிறையா இருக்கும். ஆனால் இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டு போட்டீங்க. போகிற ஆறாவது மாதத்துலேயே அதை அடைஞ்சிடுச்சு. மாவட்டத்தை வச்சு அமைச்சரும் கலெக்டர்கிட்ட பேசுனீங்க. அதுக்கு மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட போய் பேசி நம்ம தமிழக முதலீட்டு வச்சு இது அதிகமான பட்ஜெட் இருபத்தி ஏழு கோடிலாம் போட்டால் வராது. கிட்டத்தட்ட அறுபது ஏழு கோடி போட்டால் தான் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பு.
இல்ல மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பு. ஏன்னா ஒவ்வொரு அதாவது வடகுட பருவ உருவானவ ஒவ்வொரு நாளும் இந்த மீனம் சாகுறான். ஆனா இன்னைக்கு பார்த்தா இதை அடைஞ்சிட்டு இருக்குது. இந்த நெல்லாட்சியில வந்திருக்கிற அமைச்சர் பெருமக்களும் மாவட்ட ஆட்சியாளரும் ஒரு மனமா நின்று இருக்கிற, அதாவது திருவள்ளூர் மாவட்டத்துக்கு அத்தனை அதிகாரிகளும் இங்க இருக்கிற ரெண்டு லட்சம் மீன் இன்னைக்கு ஆந்திரா ஒட்டி கூட இந்த தண்ணி போறாதான் அந்த மக்கள் பழிக்கும். ஆரம்பக்கத்து உள்பட ரெண்டு தொகுதி இன்னைக்கு அந்த அளவு நாங்கள் தத்தளிக்கிறோம். அதனால நீங்க உங்க உங்க கவனத்துக்கு இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுல மேம்படுமோ இந்த ஆட்சியில நல்ல ஆட்சியிலேயே இந்த மோத்தாரத்தை அதை கப்பல் டஜிங்க வச்சு எடுத்துக்கணும்னா எங்களுக்கு உங்களோட பொன்னான கால் பாத்திர இந்த மீனவர் மக்கள் தான் காத்திருக்கிறோம். நீங்க அதை நல்லபடியா பண்ணி கொடுங்க.
இன்னொன்னு சார், தலைவர், இன்னொன்னு
ஆளுக்கால் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல இல்ல பண்ணலைங்க. கல்
அவர் சொல்லிட்டாரு.
சார் பேசுறாரு,
நல்ல விடு, நம்ம மனு
இல்ல இல்ல
சார் பேசுறாரு.
கொடுங்க மக்கள்.
சரி சரி, தலைவர் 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 அம் சார் சொல்லிட்டாரு.
இல்ல கூட தலைவர் கொஞ்சம் ஒரு நிமிஷம்
ஒருத்தர் ஒருத்தர் பேசுங்க சார்.
இல்ல தலைவர், ஒரு நிமிஷம் தலைவர், ஒண்ணு இல்ல தலைவர், இல்ல தலைவர், எல்லாம் பேச ஒரு கத்தல இப்ப கல்ல இப்ப வந்து
ஒரு ஒரு நிமிஷம் இருப்பா தலைவர் ஐயா. எல்லாம் எல்லாம் பேசாதீங்க, எல்லாம் பேசாதீங்க. ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுங்க.
செட்டியார் செட்டியார், நான் என்ன சொன்னா ஒரு வார்த்தை இல்ல நம்மளுக்கு அம அம சரி, ஒரே வார்த்தை ரெண்டே நாலு
தலைவர் இல்ல தலைவர், இப்ப ஒண்ணு இல்ல. கல்லு வந்து கல்லு கொட்டது நாங்க இல்ல, நாங்க ஏற்கனவே கொட்ட சொல்லி நாங்க வந்து கேட்டது உண்மைதான். நாங்க வந்து பயிர் பயிர் தலைவர்னு சொல்லி நாங்க வந்து கேட்டது உண்மைதான்.
நல்லதொரு ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இது சம்பந்தமாக நம்முடைய மக்கள்லாம் வந்து எங்கிட்ட முறையிட்டாங்க. முறையிட்ட போது நாங்கள் இந்த ஃப்ளட்டும் காரணமாகவும் அதற்கு முன்பு ஏற்பட்ட ஒரு சின்ன சின்ன இயக்கப்பணியின் காரணமாகவும் பணியில் இருந்த காரணத்தால் நாங்கள் வந்து இதை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணனும் நானும் மாவட்ட ஆட்சியரும் கலந்து பேசி இதை நேரடியாக முதல்வருடன் பார்வைக்கு கொண்டு சென்று இதற்கான தேவைகளை உடனே நாங்கள் சேர்த்துறோம்னு சொல்லி உறுதியளிச்சிருக்கோம். அதன் அடிப்படையில் அண்ணன் அனிதா ராமகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் கலெக்டரும் பேசியிருக்காங்க, நானும் பேசியிருக்கேன், மாவட்ட செயலர் சொல்லி நாங்கள் இதை பேசி கொண்டு சென்றிருக்கோம். இருந்தாலும் இந்த இது முடிஞ்சோடனே இந்த புயல் இப்போ நம்ம நீடிக்கின்றாங்க, நாளை நாளை மறுதினம் அது நீடிச்சதுக்கு பிறகு நாங்கள் அண்ணன் அவர்களையும் அழைச்சிட்டு வந்து உங்களிடம் உள்ள குறை நிறைகளை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்கின்ற அரசு தான் மாண்புமிகு தளபதி அரசு. மாண்புமிகு
ஐயா ஒரு ஐந்து மீட்டர் போடணும் ஐயா, ஐந்து மீட்டர் போடணும்.
ஆளுக்கால் பேசவே கூடாது.
பேசுற தலைவரா இல்ல தலைவர், அவர் என்ன சொல்றேன்னா தலைவர்
அமை- அமைதியா இருங்க.
ஐயா, ஐநூறு மீட்டர் போடணும் ஐயா.
இருண்ணா தலைவர், நீங்க பண்ணது நான் என்ன சொல்றேன், நம்ம ஆட்சியில் வந்து திமுக ஆட்சியில் வந்து பண்ணல இல்லைன்னு சொல்ல.
சார் பேசுறாரு, சார் பேசுறாரு.
கல்லு வந்து கொட்டம் இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ ஒரு இரநூறு மீட்டர் போடுறேன்னு சொன்னாங்க. கடலுக்கு இப்போ கடலுக்கு மேலே போல கடல் மேலே எங்களுக்கு கடலுக்கு வந்து ஒரு முந்நூறு மீட்டர் கடலை மேலே இருக்கணும் கல். அதான் எங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாத இருக்கும்.
சரி, அதான் அடுத்த ப்ரப்போசல்.
நாங்க இரு, இரு, அண்ணா, இங்க பாருங்க, நாங்க அழைச்சிட்டு வரோம்.
அதுதான், வேற ஒண்ணும்
நிறைய பூந்தமல்லியில் எங்கெங்கே பூந்தமல்லி தொகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல எங்கெங்கே சேக்கனாகி நிற்குதோ அந்த இடத்தையும் பார்த்து அதனுடைய நிவாரணப் பணிகளை ஏற்பாடு செய்து அங்கே ஏற்பட்டால் அங்கே என்னென்ன விபத்து அந்த வழித்தடங்களை எப்படி சரி செய்வது, நீர் வழித்தடங்களை எப்படி வழி செய்வது என்பது ஆய்வு செய்து அதற்கு பிறகு ஈசா ஏரிக்கு வந்து ஈசா ஏரி அங்கே அங்கே இருக்கக்கூடிய பணிகளை நேரடியாக ஆய்வு கண்டு அதை எப்படி எப்படிலாம் மழை பெய்தால் கடுமழை இருக்கும் பட்சத்தில் எப்படிலாம் கொண்டு போகணும், அதை நீர்வை நீர்வழி நீர்வழி எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி அதையும் ஆய்வு செய்து அதற்கான முன்னேற்பாடு செய்து அதற்கு பிறகு இங்கே முகத்துவாரத்துக்கும் இங்கே ஆய்வு செய்திருக்கின்றோம். ஆய்வு செய்து இது வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இட்டுகின்ற ஆணையை நடைமுறைப்படுத்தி இதில் ஆய்வு செய்து மேற்கொண்டிருக்கின்றோம். கரெக்ட். இப்போ அவங்களுடைய குறைகளை வந்து மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவரோட முறையிட்டிருக்காங்க. அவர் இந்த மழை முடிஞ்சு வரதா இருந்தோம், ஆனால் அதுக்கடையில் அந்த மழை உருவாகிட்டதால் வட கிழக்கு மருவ பருவமழை உருவாகிட்ட காரணத்தால் இதை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நேரடி ஆய்வு செய்து இந்த ஆய்வறிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் எடுத்து சென்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பணியை மிக விரைவில் முடித்து தருவார்கள். அது நம்ம கொடுத்துருக்க ஏற்கனவே அவங்கள்ட்ட பேசியிருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய அருமை நண்பர்கள் வந்திருக்காங்க, மாவட்ட ஆட்சியரிடம் மு முறையிட்டிருக்காங்க. அதை எடுத்துக்கொண்டு அதனுடைய ஆய்வறிக்கை நேரடியாக மாவட்ட நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் எடுத்து சென்று அந்த ஆய்வறிக்கையின்படி அந்த பணிகளை நிறைவு செய்யும் பொழுது உறுதியளித்துள்ளோம்.
தற்போது மழைக்காலங்களில் இப்போது நடவடிக்கைகள் என்னென்ன மேற்கொண்டது?
இப்போ இவ்வளோ நேரம் சொன்னது தான் அது. என்னென்ன சொன்னேன் இப்போ உங்கள்ட்ட இதை முன்னாடியே தான் நீங்கள் கேட்கவே நான் சொன்னேன். என்னென்ன வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை முதன்மையை கூட்டி அந்த தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அதிகாரிகளை அழைத்து பேசி அதற்கு பிறகு மாவட்டந்தோறும் பேசி மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒன்றிய நகரத்திலையும் பேசி மாவட்டத்திலும் மாநகரத்திலும் பேசி அதனுடைய தடுப்பு நடவடிக்கைகளை முன்கூட்டி அறிவிக்க வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்ற பணிகளை நடந்து அதுதான் முதலே உங்கள்கிட்ட சொன்னது. அவங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு ஏற்கனவே சொன்னது போல மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பார்வைக்கு எடுத்து செல்லப்படும், எடுத்து சென்று நடைமுறைப்படுத்தப்படும்.